ஒரு தடவை பார்க்கலாம் படத்தை. ரஹ்மான் சார் மியூசிக் இந்த படத்துக்கு வேலையே இல்லை, அந்தளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த அதுக்குள்ளே ஸ்பேஸ் கொடுத்தா தான் அவர் நல்லாவே போட முடியும். ஒரு எமோஷனலான சீன்ஸ் இருக்கணும், ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ் இருக்கணும். எந்த சீன்ஸுமே இல்லை. அவங்க வந்து அப்படியே இனிமே ஒரு காலம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் வந்து இந்த மாதிரி தான் போக போகுது. யாருமே வந்து கல்யாணம் பண்ணாமே குழந்தை பெற்றுக்கலாம்னு ஆசைப்பட்றாங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அவங்க திணிக்கிறாங்களோன்னு தெரியுது. ஜெயம்ரவி இந்த படத்துக்கு தேவையே கிடையாது. ஒரு சின்ன பையன் யாராவது போட்டிருந்துருக்கலாம், நல்லாவே இருந்திருக்கும். இந்த எத்தனை படம் அவருக்கு சரியாக போகல,
இல்ல கட போன படம்
கூட ஒரு படம் சேர்த்துக்குங்க, அது அதுக்கு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நானும் ஓகே கண்மணி மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிருந்தேன். அதுலேயே மேனன் பண்ணது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு திருச்சிற்றம்பலம் மாதிரி பண்ணியிருந்தா கூட நல்லாயிருக்கும். அதுலேயும் இதில் உள்ள சீன்ஸ்லாம் சில சீன் கனெக்ட் ஆகுது. ஸோ அதுலேயும் வந்து பக்கத்துலேயே love வச்சுக்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு அலைவார் இல்லையா, அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து இவர் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு இருக்குது, அங்கிட்டு இங்கிட்டு அலையிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் போயிடுச்சுன்னா வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எந்த அவசரமே இல்லை, ரிலீஸுக்கு காட்டின அவசரம். இது ஆக்சுவலி பிப்ரவரி ஃபோர்டீன்த்து காதலர் தினம் அன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருந்தாங்க நினைக்கிறேன்.
யோகி பாபு ஆக்டிங்.
வேஸ்ட்டுங்க அவர், உண்மையிலே சொல்கிறேன் வேஸ்ட்டு. சும்மா கவுண்டர் கொடுக்குற கவுண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை படத்தில்.